இப்போ நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நான் பார்க்குற ஒரு பத்து பேர்ல நாலு பேர் கண்ணில் கண்ணாடி மாட்டிருப்பாங்க. நம்ம குடும்பத்துல குறைஞ்சது ஒரு ஆள்ல இருந்து நம்ம சொந்தக்காரங்க சர்க்கிள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தரோ ரெண்டு பேரோ கண்ணாடி மாட்டிருப்பாங்க. தாத்தாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம், மாமா அத்தைன்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒருத்தர்ல இருந்து ரெண்டு பேர் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதுல இப்போ உங்களுக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கலாம். ஒரு நாற்பது வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த பொடி எழுதலாம் தெரியலன்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு மட்டும் ஒரு கண்ணாடி போட்டுப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் விடுங்க. ஒரு சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற ஆறாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு எனக்கு தூரத்துல நடக்கிற விஷயங்கள் வந்து தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தூர பார்வைக்கு ஒரு கண்ணாடி போடுறாங்க. ஸோ ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வருது? ஏன் கண்ணாடி போடணும்? கண்ணாடி போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா கடைசி வரைக்கும்? அதாவது நம்ம கடைசி காலகட்டம் வரைக்கும் ஒருத்தர் கண்ணாடி மாட்டிட்டாருன்னா அந்த கடைசி காலம் வரைக்கும் போட்டு தான் ஆகணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படின்னா கிடையாது. அதை இயற்கையான முறையில் எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அனாட்டாமிக் தெரப்பி ஃபவுண்டேஷன்ல நம்ம நிறைய ஒவ்வொரு எபிசோட்ஸா பார்த்துட்டு வரோங்க. நிறைய வகுப்புகளை பத்தி பார்த்துருக்கோம். அதுல இந்த வகுப்பு ரொம்ப ஸ்பெஷலான வகுப்பு, எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ரொம்ப முக்கியமான வகுப்பு. கண்ணாடி கலட்டும் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு வந்து நடக்குதுங்க. இந்த வகுப்போட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா நயனம் அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸோட பேர். ஸோ இந்த கிளாஸ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எப்படி கண்ணாடி மாட்டிக்கிட்டு இருந்தவங்க கண்ணாடியை கழட்டுறது, கண்ணாடி இது வரைக்கும் நீங்க வந்து யூஸே பண்ணல, நல்லா தான் பார்வைகள் தெரியுதுன்னா கடைசி ஒரு நாற்பது வயசுலயோ ஐம்பது வயசுலயோ கண்ணாடி போடாம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்றது அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வகுப்புல நம்ம பார்க்க போறோம்.